வேதா விக்ரம் கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், இந்த மாத்திரை வந்து நான் கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதை அப்படியே விக்ரம் பார்க்குறாரு. பார்த்தோன்னே பயங்கரமாக கோவம் வருது. அந்த டேப்லெட்டை எடுத்துகிட்டு அப்படியே போகிறாரு. போனால் அங்கே மிருணாளினி இருக்காங்க. அடியில் ஃபுல்லாக தேடுறாரு, சுற்றி சுற்றி எல்லா இடத்துலையுமே தேடுறாரு. பார்த்தா கட்டில் அடியில் அப்படியே அந்த பெட் அடியில் தேடுறாரு. தேடி எடுக்கிறாரு அந்த டேப்லெட்டை. ஓ, இதெல்லாம் பண்ணது நீதானா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாரு. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் உன்னை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு நான் இங்கே கூட்டிகிட்டு வந்து வச்சா என்னோட குழந்தையே சாகிற அளவுக்கு நீ இப்படி பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக கத்துறாரு. என்ன விக்ரம் இது? ஆமாம், இவ தான் பண்ணியிருக்கா, இவ தான் எல்லாமே பண்ணியிருக்கா, அந்த மிருணாளினி தான் அப்படியே நடித்து உடம்பு சரியில்லாத மாதிரி என் வீட்டுக்கு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாரு. சொல்லுங்கள், நீங்கள் தான் இதெல்லாம் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வேதா எல்லாருமே கேட்குறாங்க. அங்கே கஜா, காவேரி எல்லாருமே வந்துட்டாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் இவ இப்படி பண்ணியிருப்பா, அதுவும் தன்வி உயிருக்கே ஆபத்து வர மாதிரி பண்ணியிருக்க, நீ பெத்த குழந்தை தானே, என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சி இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு கஜா கேட்குறாங்க. எதுவுமே பேசவே இல்லை. மிருணாளினி அப்படியே யோசிக்கிறாங்க. ஓ, நல்லா மாட்டிக்கிட்டோம், நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. என்ன பார்க்குற, அப்படியே திரு திருன்னு முழிக்கிற, என்ன பார்க்குற, எதுக்காக நீ இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் பயங்கர கோவமாக கத்திட்டு இருக்காரு. மிருணாளினி மனசுக்குள்ளே யோசிக்கிறாங்க, ஐயோ நல்லா மாட்டிக்கிட்டோமே, இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. அப்படியே உண்மையிலேயே அப்படியே உடம்பு சரியில்லாத மாதிரியே நடிக்கிறாங்க. என்ன இன்னுமா நடிக்கிற நீ, நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன், நீ தான் இதெல்லாம் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் பயங்கர கோவமாக அப்படியே கையை பிடிச்சி இழுக்கிறாரு. இங்கே பாரு, இனிமே நீ வீட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடாது, வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி இழுத்துட்டு போறாரு. இருங்க விக்ரம் இருங்க, எதுவாக இருந்தாலும் நம்ம யோசிச்சு பேசலாம் இருங்க அப்படின்னு வேதா சொல்கிறாங்க. இங்கே பாருங்க வேதா, நீங்கள் பேசவே பேசாத வேதா, நீ பண்ண வேலை தான் இதெல்லாம். அப்பயே எனக்கு சந்தேகமாக இருந்தது இந்த மிருணாளினி ஏதோ பண்ணுறான்னு சொல்லிட்டு. அதுக்கு தான் அவளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர வேண்டாம்னு நான் சொன்னேன். ஆனால் கடைசியில் நீ கூட்டிகிட்டு வந்த, இப்போ என்ன நடக்குதுன்னு பார்த்தியா? என் பொண்ணு தான் எனக்கு உலகமே. அந்த என் பொண்ணையே அவள் சாவடிக்கிறதுக்கு துணிஞ்சிட்டா. இனிமே அவள் இங்கே இருக்கவே கூடாது. அவள் உயிரோடு இருக்கிறாளோ இல்லை சாகிறாளோ அது அவள் இஷ்டம். எவ்வளோ தைரியம் தான் இப்படி பண்ணியிருப்பான்னு சொல்லிட்டு ரெண்டு அடி அடிக்கிறாரு. அடிக்காதீங்க விக்ரம், அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தடுக்கிறாங்க வேதா. வேதா நீ தடுக்கவே தடுக்காத, அமைதியாக இரு. இவ எப்படி நடிக்கிறா கிளியராக தெரியுது, அவளோட ஃபேஸை பார்த்தா நடிக்கிறான்னு சொல்லிட்டு. அவள் கண்ணு எல்லாமே கரெக்டாக ஒர்க் ஆகுது. ஆனால் எதுவுமே பேசாமல் நடிக்கிறா. ஏன்னா மாட்டிக்கிட்டால, இப்போ இதுலேருந்து இவ தப்பிக்கணும், அதனால தான் இவ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் பயங்கர கோவமாக பேசிகிட்டு இருக்காரு. பேசுமா பேசு, நீ ஏதாவது வாயை திறந்து பேசு, மாப்பிள்ளை இவ்வளோ நேரம் கத்திட்டு இருக்கார்ல அப்படின்னு சொல்லிட்டு காவிரிக்கு பயங்கரமாக கோவம் வருது. வாயை திறந்து பேசு, என்ன அமைதியாக இருந்தே சாதிக்கலான்னு பார்க்கறியா என்ன, எவ்வளோ தைரியம் தான் சின்ன குழந்தைய போய் கொல்றதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்ப நீ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே திட்டுறாங்க. கஜாவும் பயங்கரமாக திட்டுறாங்க, உனக்கு ஆனால் ரொம்ப திமிரு, என் வீட்டுக்கு நீ மருமகளாக வரும்போதே உன்னை பிடிக்காம தான் நாங்கள்லாம் அனுப்பணும். இங்கே பாரு வேதா, இனிமேல் ஒரு நிமிஷம் கூட இவ இங்கே இருக்கவே கூடாது, இவளை கூட்டிகிட்டு போங்க, இவ எந்த டாக்டர் வர சொன்னாலும் அந்த டாக்டருக்கு ஃபோன் பண்ணி கூட்டிகிட்டு போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே சொல்கிறாங்க. நான் கூட்டிகிட்டு போய் விடுறேமா அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் அப்படியே ஒரு நாள் என் கையை பிடிச்சி அப்படி இழுத்துக்கிட்டு வராரு. இழுத்துட்டு வந்து காரில் உட்கார வைக்கிறாரு. ஏன்னா இப்போ கூட நீ பேசவே மாட்டியா, வா, உன்னை எப்படி பேசணும் என்ன பண்ணணும் எல்லாமே எனக்கு தெரியும் வா. வேதாவும் பின்னாடியே வராங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து காரில் போகிறாங்க. போயிட்டு டாக்டரை பார்க்குறாங்க. என்ன டாக்டர், நீங்கள் நினச்சதெல்லாம் கரெக்டாக நடந்துடுச்சா? நீங்கள் மிருணாளினி எதுக்கு அனுப்புனீங்களோ அந்த வேலை கரெக்டாக நடந்துடுச்சு.
இனிமே உங்களால் ஏமாற்றவும் முடியாது. நீங்கள் பண்ணதுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு இருக்குது. கண்டிப்பாக யாரையுமே நான் சும்மா விட மாட்டேன். ஏன்னா என் குழந்தை தான் எனக்கு முக்கியம். என் குழந்தையே சாகடிக்கிற அளவுக்கு இவ துணிஞ்சிட்டா. நீங்கள் பண்ண வேலை தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்பட்டார். நான் நினச்சேன்னா உங்கள் மேலே கேஸ் போட்டு இந்த ஹாஸ்பிட்டலே இல்லாத அளவுக்கு இழுத்து மூட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் பயங்கர கோவமாக சொல்கிறாரு. அப்படியே டாக்டர் பயங்கர அதிர்ச்சியாக பார்க்குறாங்க.